பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நாராயணா ஹரி நாராயணா.
வா நாரதா, வா.
எம்பெருமானே, ஏழு லோகங்களையும் காத்தருள்வோனே, உலகத்தில் உள்ள அத்தனை உயிரினங்களுக்கும் அருள்பாவிப்போனே, உனக்கு இந்த நாரதனின் பணிவான வணக்கங்கள்.
நலம் உண்டாகட்டும். என்ன நாரதா, பொதுவாக நீ ஒரு இடத்திற்கு வந்தாலே அங்கு கலகம் வரப்போவது என்றுதான் அர்த்தம். இப்போது பார்வதி இல்லாத இந்த நேரத்தில் எதற்காக இங்கு வந்தாய்?
என்ன, நான் ஏன் கலகம் செய்ய போகிறேன்? நான் கலகம் செய்வதா எனது வேலை? பூலோகத்தில் இருக்கும் அனைத்து மாந்தர்களுக்கும் தேவையான வரங்களை அள்ளி அள்ளி நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் பூலோகத்தில் என்ன நிகழ்கிறது என்று தங்களுக்கு தெரிகிறதா? அசுரர்கள் வரம் கேட்டால் அள்ளி கொடுக்கிறீர்கள், தேவர்கள் வரம் கேட்டால் அள்ளி கொடுக்கிறீர்கள். ஏன் சாதாரண மனிதர்கள் அவர்கள் வந்து கையெடுத்து கும்பிட்டு கொடு என்றால் கொடுத்து விடுகிறீர்கள். அதனால் ஏற்படும் பிரச்சனைகள் உங்களுக்கு தெரிகின்றதா?
அப்பனை நினைத்து பிள்ளைகள் கேட்கிறார்கள், கொடுப்பதுதானே அப்பனின் கடமை. அதில் உனக்கு என்னப்பா பிரச்சனை?
நீங்க சொல்லிவிட்டீர்கள். ஆனால் பூலோகத்தில் நாளுக்கு நாள் அநியாயங்களும் அக்கிரமங்களும் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றன. காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
தாங்கள் தாங்கள் அள்ளி கொடுக்கும் வரங்களால் தான். பக்தர்களுக்கு கேட்கும் முன்னே வரங்களை கொடுப்பதால் அவர்கள் தேவை நிறைவேறுகிறது. அதனால் கடவுளை வணங்குவதையே மறந்து விடுகின்றனர். ஒரு சாதாரண மீனவன் இருக்கிறான். அவனுக்கு கூடை கூடையாக மீன்களை அள்ளி கொடுக்கிறீர்கள். பழம் விற்பவனுக்கு பழங்களை அள்ளி கொடுக்கிறீர்கள். உலகத்தில் இருக்கும் அத்தனை பேர்களுக்கும் அத்தனை வரங்களையும் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டே இருந்தால் மனிதர்களுக்கு எப்படி பக்தி வரும்? ஒரு சாதாரண மனிதன் பக்திமயமாவது எப்படி எப்படி எனக்கு தெரியவில்லையே.
பக்தி என்பது அடித்து துன்புறுத்தி வருவதல்ல, அது அன்பால் வருவது. என் மீதோ எனது குடும்பத்தின் மீதோ வைத்திருக்கிற அன்பு என்பது அவரவர் பிறப்பிலிருந்தே வருவது, அது வளர்ப்பால் வருவது.
துன்புறுத்தி நாரதா.
சரி, நீ கேட்க வந்த விஷயத்தை நேரடியாக கேள்.
ம். எனது ஐயம், தற்பொழுது பூலோகத்தில் பக்தி மயம் குறைந்து விட்டது. ஒரு பக்திமானையாவது எனக்கு அடியனுக்கு காண்பிக்க முடியுமா தங்களால்? அவனுக்கு தாங்கள் சோதனை மீது சோதனை செய்ய வேண்டும். அந்த சோதனையிலும் அவன் சாதனை செய்ய முடியுமா? அப்படி என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அது உங்களால் முடியுமா?
நாரதா, எனக்கு தெரிந்த வரையில் நாராயண நாராயண என்று நீ நாராயணனுடைய பாதத்திலே இருப்பதால் என்னுடைய பக்தர்கள் பற்றி உனக்கு தெரியவில்லை. எத்தனையோ நாயன்மார்களை நான் சோதித்து அவர்களை சாதனையாளர்களாக்கி இருக்கிறேன்.
ம்.
அது உனக்கு தெரியவில்லையா? அல்லது தெரியாத போல் நடிக்கிறாயா? ஆயிரம் தான் இருந்தாலும் நீ நாராயணனின் புதல்வனாயிற்று, அப்படித்தான் பேசுவாய். என்னை பற்றி எங்கே சிறப்பாக போற்றி பேசிவிடப் போகிறாய்?
நாராயண நாராயண, தாங்கள் விளையாட திருவிளையாடலா? அதை இப்பொழுது எனது பார்வைக்கு ஒரு திருவிளையாடலை விளையாட வேண்டும் என்று கேட்டேன், அவ்வளவுதான்.
விளையாடுகிறேன் விளையாடுகிறேன். எனது விளையாட்டிலேதான் வெற்றி கிடைக்கிறது, சோதனையிலேதான் சாதனை கிடைக்கிறது. சரி, இப்போது உனக்கு ஒரு விளையாட்டை காட்ட வேண்டும், அப்படித்தானே?
ஆ.
இதுவரை எத்தனையோ மேற்குடியில் பிறந்தவர்களை நான் சோதித்திருக்கிறேன். இப்போது கல்வி அறிவு இல்லாத, படிப்பறிவு இல்லாத இந்த சமூகமே போற்றத்தக்க ஒரு அடியாரை பற்றி காட்டப் போகிறேன். அவன் உண்ணும் உணவு, வாழும் வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அவன் என்னையே வணங்கிக் கொண்டிருக்கிறான், என்னையே உருகி உருகி நினைத்துக் கொண்டிருக்கிறான், எங்கும் சிவம் எதிலும் சிவம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறான். அவனை இப்போது பார்ப்போமா?
பார்ப்போம், பார்ப்போம் ஐயா.
வா.